அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் மகிழ் முற்றம் சார்ந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்து குழுக்களுடைய குழு பொறுப்பாசிரியர்கள், அதே போல குழு தலைவர்களுடைய அறிமுக அடையாள அட்டையினை எளிதாக எவ்வாறு ஐந்தே நிமிடத்தில் தயார் செய்து கொள்ளலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நம்மளுடைய வீடியோ கீழே அந்த வேர்ட் ஃபைலுடைய டெம்ப்ளேட், இதே போன்ற ஒரு டெம்ப்ளேட் உங்களுக்கு லிங்காக கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மடிக்கணினியிலோ அல்லது கணினியிலோ ஓப்பன் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த டெம்ப்ளேட்டில் நீங்கள் உங்களுடைய பள்ளியுடைய விவரங்கள், அதே போல் உங்களுடைய ஆசிரியர்கள், குழு தலைவர், மாணவர் குழு தலைவர்கள் அவர்களுடைய பெயர்களை மட்டும் அதற்கு நேரே கிளிக் செய்து நீங்கள் எடிட் செய்து மாற்றம் செய்து கொள்ளலாம். இங்கே கிளிக் செய்தவுடன் எடிட் ஆகும். அதில் டெலிட் செய்து உங்களுடைய ஆசிரியர் பெயரோ அதே போல் மாணவர் பெயர்களையோ ஒவ்வொரு ஐடி கார்டிலையும் நீங்கள் மாற்றம் செஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுடைய பள்ளியின் பெயரையும் ஒரு ஒரு ஐடி கார்டில் மட்டும் மாற்றம் செஞ்சுட்டு காப்பி பேஸ்ட் செஞ்சுக்கலாம். இவ்வாறாக உங்களுடைய இந்த மகிழ் முற்றத்திற்கான அனைத்து குழுக்களுக்குமான அறிமுக அடையாள அட்டையை நீங்கள் எளிதாக ஐந்தே நிமிடத்தில் தயார் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய ஆசிரியர் நண்பர்களுக்கும் ஷேர்.